ஹலோ கைஸ், கலைஞர் அவர்களோட முகம் பொறித்த நூறு ரூபாய் காயின் இன்னைக்கு மத்திய அரசு, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லாரும் சேர்ந்து வெளியிட்டிருக்காங்க. இதனால மக்களுக்கு ஏதாவது ஒரு பயன் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா
எந்த பயனும் இல்லை.
இதுதான் நிதர்சனமான உண்மை. என்ன தீரா இப்படி சொல்ற, நூறு ரூபாய் காயினு கலைஞரோட முகம் பொறித்தது மக்களுக்கு எவ்வளவு பிரயோஜனமா இருக்கும் நீங்க நினைக்கலாம். பட் இந்த காசு உங்க கைக்கு வரணும்னா நீங்க காசு கொடுத்து தான் வாங்கணும். நார்மலா இந்த காசை மக்கள் எல்லாருக்கிட்டையுமே புழங்க விட மாட்டாங்க. இந்த காசுல கிட்டத்தட்ட பதினாலு கிராம்ல இருந்து பதினைந்து கிராம் வரை வெள்ளி ஆட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த காயினோட மதிப்பு நூறு ரூபாய் தான். ஆனா அந்த காயினை நீங்க வாங்கணும்னா கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அந்த காயினுக்கான ஒரு விலையை இன்னும் நிர்ணயம் பண்ணல. சரி, நூறு ரூபாய் முகம் பொறித்த காயினை கலைஞர் அவர்களுக்கு வெளியிடுறதுக்கு இந்திய நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இவர் ஏதாவது செஞ்சிருக்காரா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். பட் இப்பதான் முக்கியமான மேட்டரையே பார்க்க போறோம். இந்த காயினை வெளியிட்டது வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா மத்திய அரசோட சப்போர்ட்டோட, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சப்போர்ட்டோட ராஜ்நாத் சிங், மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இவர் வந்து வெளியிட்டிருக்காங்க. மு க ஸ்டாலின், அது மட்டும் இல்லாம திரைத்துறையில இருந்து நிறைய பேர், ரஜினி, கமல், அது மட்டும் இல்லாம பாலிடிக்ஸ்ல இருந்து நிறைய அரசியல்வாதிகள், பன்னீர்செல்வம் உட்பட நிறைய பேர் இந்த ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டாங்க. சரி, அப்போ ராஜ்நாத் சிங் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, டாக்டர் கலைஞர் அவர்களை பத்தி என்ன பேசியிருக்காருன்னா, இவரு சமூக நீதிக்காகவும் சமத்துவத்துக்காகவும் தன்னோட வாழ்க்கையவே அர்ப்பணித்து வாழ்ந்த ஒரு மனிதர் டாக்டர் கலைஞர் அவர்கள். Because நான் இவருக்கு நூறு ரூபாய் காயின் வெளியிடுறத பெருமையா பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யாருக்காவது காயின் வெளியிட்டு இருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்த காயினை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆக்சுவலா அந்த காயினை வாங்குறதுக்கும் நம்மளுக்கு காசு வேணும். அந்த காயினை நீங்க வெளியே போய் நார்மலா யூஸ் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பத்துல தஞ்சை பெரிய கோயிலோட அச்சடிச்ச காயினை ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு காயினை நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. இது மாதிரி நிறைய தலைவர்களோட காயினை வெளியிட்டிருக்காங்க. இந்த காயினை நீங்க வாங்கி வச்சுக்கலாமே தவிர ஒரு பெருமைக்காக வாங்கி வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இப்போ Dmk ல உள்ள நிறைய உறுப்பினர்கள்ல இருந்து நிறைய தொண்டர்கள்ல இருந்து இந்த காயின் எங்கே கிடைக்கும், எப்ப கிடைக்கும், இதோட மதிப்பு என்ன, இதுக்கு அதிகமா கூட நான் காசு தரேன், கண்டிப்பா எனக்கு இந்த காயின் வேணும் அப்படின்றதுக்கு போட்டி போட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த ஒரு காயினை வாங்குறதுக்கு. நாட்டோட சமத்துவத்துக்காகவும் சமூக நீதிக்காகவும் தன்னோட வாழ்க்கையவே அர்ப்பணித்து வாழ்ந்தவர் கலைஞர் அவர்கள் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இவருக்கு நூறு ரூபாய் காயின் வெளியிட்டது தகுதியான விஷயமா? அது மட்டும் இல்லாம ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ராஜ்நாத் சிங் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இந்த ஃபங்க்ஷன்ல பேசினது டாக்டர் கலைஞர் அவர்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசினது நினைச்சு அவருக்கு நைட்டு ஃபுல்லா தூக்கமே வரலையா, இதையே திங்க் பண்ணிட்டே இருந்தாராம். அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காராம் இப்போதைக்கு தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அது மட்டும் இல்லாம மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. நான் இப்படிலாம் பேசுறத நினைச்சு மத்திய அரசுக்கு சப்போர்ட் பண்றதா நினைச்சு, மத்திய அரசை பெருமையா பேசுறதா நினைச்சு நான் மத்திய அரசோட மிங்கிளாயிருவேன் நினைக்காதீங்க, அது ஒரு நாளும் நடக்காது. நாங்க எங்களோட கொள்கையை என்னைக்குமே மாத்திக்கிறவே மாட்டோம், எங்களோட கொள்கைப்படிதான் இருப்போம், நாங்க என்னைக்குமே மத்திய அரசோட கூட்டணி வைக்கவே மாட்டோம் அப்படின்ற மாதிரியும் மு க ஸ்டாலின் அவர்கள், தற்போதைய முதல் தமிழ்நாட்டோட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. என்னன்னு தெரியல, சிரிப்பா வருது இந்த வீடியோ எடுக்கும்போது. சரி கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி? கலைஞர் அவர்களுக்கு நூறு ரூபாய் முகம் பொறித்த காயின் வெளியிடுவது நல்ல விஷயமா கெட்ட விஷயமா? அவருக்கு அந்த தகுதி இருக்கா இல்லையா அப்படின்றதை கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் இன்னும் சூப்பரான வீடியோட பார்க்குறேன். பாய்.